இதையா
மொபைல் ஃபோன் வச்சிருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் கீழே இறக்குங்க, அப்பதான் பின்னாடி கேமரால கவர் ஆகும்.
விஜய் சேதுபதி மாதிரி இருக்குடா. இல்லை.
OPRP Productions, Brightel and Jagvi இணைந்து வழங்கும் ரங்கராஜ் அவர்கள் தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்திருக்கும் கட்ஸ் படத்துடைய இசைத்தட்டை படக்குழுவினர்கள் வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்கிறார்கள்.
ஏய்,
அனைவருக்கும் வணக்கம்.
நல்லாவே இல்லையாடா.
மீடியா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ஸ்டேஜில் இருக்கிற டிக்னிட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். கட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir.
நீயே ஒரு கத்துமா கட்சன்.
நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character.
சங்கத்தில் சொல்லி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க.
I was very blank நான் உள்ளே போகிறப்ப.
ஏய், நீ தான் கொட்டுங்கிறியா மேலே?
அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir.
இங்கே எங்கடா போச்சுங்க?
ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல.
பைட்டு போடலாமா அதுக்கிட்ட? ம், அதுக்கிட்ட தானா?
ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க.
அதான் ரெடி ஆகுறீங்களா?
அண்ட் அதான், and I just want to say thank you so much for the opportunity everyone, all the dignitaries என்னை மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives every ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you.
இந்த பேக் எடு. என்ன இருக்கு? மைக்கு மைக்கு
Guts படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.
இது ஓடிடும், ஒன்றும் சொல்லாது.
ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much.
கேட்கணும். Madam, next video madam.
தற்போது கில்ட் சார்பாக படத்தின் தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், இன்டர்நெட் இனியவர்களுக்கும், என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன்.
இது பழைய பேட்டரி தானே இது?
நான் கட்ஸ் ட்ரெய்லர் பார்த்தோம், மிக மிக அற்புதம்.
ஆயிடுச்சு, ஒரு 8 வருஷம் ஆகுதுடா இது.
ஒரு கைத்தட்டலாம்னு நினைக்கிறேன். வேகமாக கைத்தட்டலாம், ஏன்னா அது உடம்புக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது.
ம், அது மேலே ஏறல.
ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நம்ம பார்க்குறோம்.
கட் பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், இன்னும் ஒரு 4 பேட்ரி இருக்கும்.
ஆனால் அவர் பார்த்தா சாந்தமாக இருக்கார்.
அந்த பேட்டரியை மட்டும் மாற்றிட்டு சால்வ் பண்ணிட்டுனா போதும்.
பார்த்தா அந்த வாயில் அருவாளை கட்டிட்டு வேட்டியை தூக்கிட்டு திரும்பின ஒரு ஸ்டைல் சூப்பர், பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
பேட்ரி தான், சிங்கிள் சிங்கிள் பேட்ரி தான். ஆமாம், அதான் இருக்கும்.
அவரே டைரக்டரு, அவரே தயாரிப்பாளர், மிக மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு.
மெயின் இந்த போர்டு தான். இந்த போர்டு அதான் மேட்ரு.
அப்புறம் இஸ்மாயில் அவர்கள் வருஷத்தில் ஒரு 2 படம் ரிலீஸ் பண்ணுவார். அவரும் மேடையில் உட்காந்துருக்காரு. எங்கள் கில்டு செக்ரட்டரி துரை அவர்கள் மற்றும் மேடையில் இருக்க அனைத்து பெரியவர்களும், எங்கள் அன்பு சகோதரி ஸ்ரீலேகா மேடம், சகோதரர் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படம் பத்திரிகை தான் நீங்கள் வந்து இந்த படத்தை பெருசாக கொண்டு போகணும். நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்திருக்க காரணமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அழைத்தது வந்து ஸ்ரீமதினு ஒருத்தவங்க, அவங்க தான் கூப்பிட்டு இருந்தாங்க, எங்கள் ஊருக்காரவங்க. என் கூட வந்திருக்க ஜெனிபர், என் படம் ஜாகுவாரில் வந்து சிலம்ப வீராங்கனை நடிக்கிற அவங்களும் என் கூட வந்திருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்து. வருங்கால ஹீரோயின் அவங்களுக்கும் வாழ்த்து. ஒரு சிலம்ப போயிட்டு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வந்தால் பெருசாக ட்ரெய்லரில் போடும்போது மிரட்டலாக இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்ச அத்தனை பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. பிரகாஷ் ஃபைட் மாஸ்டர் என்னோடய அன்பு சகோதரன், அவர் பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. டான்ஸ் மூமெண்ட் நல்லா இருந்துச்சு, டயலாக் நல்லா இருந்துச்சு, பாடல் நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் நல்லா இருந்துச்சு, கேமரா நல்லா இருந்துச்சு. டோட்டலாக இந்த படம் கட்ஸு அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான கட்ஸுனா என்ன அப்படின்னு நம்ம நினச்சோம். அன்பு சகோதரி சொன்னாங்க கட்ஸு அப்படின்னா என்னன்னு சொன்னாங்க. கட்ஸு அப்படின்னா எல்லாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். போலித்தனமாக கட்ஸ் இருக்குது, நியாயமான கட்ஸ் இருக்குது. இந்த படம் வந்து நியாயமான கட்ஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான படம் ரொம்ப நாளாச்சு நம்ம திரையில் பார்த்து. ஒரு புதுமுக ஹீரோ இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரும்போது அவருக்கு பாராட்டணும்.
காடு காடு இருக்கா?
அதே மாதிரி ஹீரோயினி மேடம் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த படம் மிக மிக பிரமாதமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மனமாற வேண்டிக்கிட்டு எப்பவும் சொல்ல மாதிரி தான் எல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம படம் பார்த்தோம்.
கண்டென்ட் இருக்குது. இதோ இன்டர்நெட்டில் தாங்க தான்.
அவர் பெரியவங்களை மதிக்கணும், தாய் தந்தையை மதிக்கணும் அப்படி சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் தாய் தந்தையை மதிங்க.
அவர் பார்க்கல அந்த படத்தை, அதான் சொல்கிறேன்.
வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அம்மா அப்பாவை மதிக்கணும், பெரியவங்களை மதித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி உலகத்திலேயே இந்தியனா பிறக்கிறது தான் பெரிய விஷயம், தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய விஷயம். இன்றைக்கி சித்தர் பெருமான்கள் பிறந்தது தமிழ்நாட்டில், சித்த வைத்தியம் பிறந்தது தமிழ்நாட்டில், வர்மக்கலை பிறந்தது தமிழ்நாட்டில். ஏன் உலகமெங்கும் சுற்றினாலும் மாடு அம்மானி மட்டும்தான் சொல்லுது. இப்போ அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்கும்போது வெளியே வரும்போது அம்மானி சொல்லிட்டு வந்துச்சு. ஆக நம்ம தமிழ் மொழி தான் உலகத்திலே சிறந்த மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த். இப்போ பேசுகிறவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவும் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது, அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாத முதியோர், திருடின சின்னவரா? இல்லை, இந்த இடத்துல இதை பேசியிருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் பத்திரிகையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிகை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் உட்காருங்க. நீ முதல்ல திருடனே. இல்லை இல்லை, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமாக சொல்கிறேன். எவ்வளோ திருடிருக்கானே, உன் மேலே எவ்வளோ கேஸ் நடக்குது, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ் இருக்கு. நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகாரன் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகாரன். பத்திரிகாரங்க பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகாரங்க? பத்திரிகாரங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரா பத்திரிகாரன்? நாங்களும் தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன். ஆனா பத்திரிகாரர் இல்ல. பத்திரிகாரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை பத்தி பேசுறாங்க. நீ யார் முதல்ல? திருடன். சங்கத்துல வந்து பணத்தை திருடி போன திருடன் நீ.
தூத்துக்குடி கொத்தனார்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததா யார்? அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பத்தி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவன் என்ன பிரச்சனை பண்ணி
சரி, இவர் எதுக்கு வந்துச்சாரு பேசுனவர் அவரு.
தெரியலையே. ஆமா,
லாஸ்ட்ல இவனை திட்டம் திட்டானே, இதுவும் ஒன்று மாட்டிங்க.
இவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு சண்டை வந்துச்சு?
இல்லை, அவரும் யூனியன் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
யாரு?
இவர் பேசினார்ல, நீ பத்திரிக்கையாளர் நீ சொல்லு, அவரும் தான் மாட்டிக்கிறாரு.
என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சங்கம் என்றாலே சங்கடமாகிக் கொண்டே இருக்கிறது. முன்பெல்லாம் சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது, இப்போ உபத்திரமாக இருக்கிறது. சென்சார் போர்டு ஒரு பக்கம் நமக்கு பெரிய தலைவலியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை தாங்க பேசுகிறேன்.
அப்டேட்ஸ்லாம் வேணாங்க, தேவையில்லாத அப்டேட்ஸ்.
நான் வந்துட்டேன், மகிழ்ச்சி. இந்த படம் சென்சார் போர்டு, அதாவது என்னன்னா, ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நமது இயக்குனர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அம்மா சொல்லும்போது உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது.
நிற்கிறாங்க இல்லை.
அவர் அவ்வளோ வாட்டி ஏன்னா எல்லாருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்கு. ஏவிஎம் நிறுவனம், இன்னைக்கு பல நிறுவனங்கள் இருக்கு. ஆனா ஐயா, நான் அன்பு சகோதரன் சிவானி செந்தில் சொன்ன மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரா கையை ஊனி, அவரா எழுந்து, அவரா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து, சேறு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்தையும் அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறார். ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய செலவு நான் பண்ணிக்கிறேன், அது நானே செய்கிறேன். எனக்கு அது பெருமை. ஏன்னா என் நண்பன் சக்கரவர்த்தி, டைகர் சக்கரவர்த்தி, எங்கள் அண்ணன் துரையண்ணன் அவர்கள் அவங்களாம் இருக்காங்க. எங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம். அதே மாதிரி இந்த சென்சார் போர்டில் இப்போ அழகாக படம் பிடிச்சி காட்டியிருந்தார். அந்த பாட்டு சீனில் அந்த யானை வந்தது, அது ஒரிஜினல் தானேங்க ஐயா? ஆமாம், இந்த ஒரிஜினல் இருந்த வரைக்கும் உண்மை இருந்தது ஐயா. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புலியோட சிங்கத்தோட சண்டை போட்டார், கேப்டன் போட்டார். ஆனால் இன்னைக்கு நாங்கள் எல்லாமே கிராஃபிக்ஸ் கூட போட வேண்டியதாக இருக்குது. கார்பரேட் சொன்னார் இல்லைங்களா? இன்னைக்கு கார்பரேட், நான் இன்னைக்கு ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து அந்த நாய்க்குட்டியை 3 மாதம் வளர்த்தனா அந்த நாய்க்குட்டி வச்சு படம் எடுத்தா எனக்கு செலவு கிடையாது, உணவு மட்டும்தான். ஆனால் கிராஃபிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க, பல கோடி எங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு. அதுல நீங்க பல லட்சங்களை இழக்கிறோம் நாங்க. கிராபிக்ஸ் இதை இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரே வந்ததான்னு நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு வலியும் வேதனையுமா இருக்கு. அதே மாதிரி திரைப்படங்கள் அண்ணன் கூட சொல்லிட்டு போனாரு, திரைப்படங்களை ஒரு படத்தை நாங்க ரிலீஸ் பண்றோம்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம் கொண்டு வர முடியல, திரைக்குள்ள கொண்டு வர முடியல. நான் என்ன சொல்றேன், எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம். எங்களுக்கு ஒரு 100 தேட்டர் கட்டி கொடுங்க, எல்லாருக்கும் என்னென்னமோ சரிங்களா, 280 கோடி ரூபாயில இப்போ கூட நூலகம் திறக்கிறீங்கன்றாங்க.
போகலாம். திடீர்னு படிக்கட்டமான்னு கேட்டுன்னு இருப்பானுங்க.
யாரும் படிக்கிறதுக்கு அங்க ஆள் இல்லை. பூந்தோட்டத்துக்குள்ள ஆள் இருக்க மாதிரி தான் இருக்கு. அங்க சரியான நூலகங்கள் கிடைக்கல, சரியான நூல்கள் இல்லை, எங்களுடைய நூல்கள் அங்க இல்லை.
தமிழ் சார் கரெக்டாக நஷ்டம்னா அது கூட கட் பண்ணுங்க.
இருக்கிறது பூரா பல தலைமுறையா வாழ்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் தான், பதிவுகள் தான் இருக்கிற வழியே எங்களுடைய அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் இதெல்லாம் காணும், அதனுடைய தொகுப்புகளை காணும், எங்களுடைய ராஜராஜ சோழனோட காணும்.
டைரக்டர்லாம் பின்னாடி பேசின்னு
அதனால அந்த அந்த இதை ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறது, எங்களுக்கு ஒரு 100 தியேட்டரு ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்குங்க.
சொன்னாலே கேட்டுக்கிறாரு.
எங்களுக்கு ஏ சென்டர்ல நீங்க கொடுக்க வேணாம், பி சென்டர் சி சென்டர்ல கட்டி விடுங்க.
முதலமைச்சர் இல்லை, சொன்னாலே கேட்டுக்கிறாரு.
எங்களுடைய திரைப்படங்கள் அங்க நாங்க ஓட்டிக்கிறோம். 50 ரூபாய்க்கு நாங்க டிக்கெட் தரோம், ரசிகர்கள் நாங்க பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறோம். 50 ரூபாய் எங்க தேட்டரு, எங்க நாங்க படம் கொடுக்குறோம். எங்களுக்கு என்ன படம் மிரட்டுது. அதாவது இந்த விஷால் எல்லாம் தோத்துருவாரு, நான் வெளிப்படையா பேச, அவரு ஆர்டிஸ்டா அவர் நடிகர்னு சொல்ல, அந்த அளவுக்கு உயரம், அந்த அளவுக்கு உடம்பு, என்ன கட்டமான உடம்பு. அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா, அவ்வளோ பெருமையா இருக்கு அந்த படம், அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியா இருக்கணும். இந்த சிறு படங்கள், சிறு படம்னு சொல்ல முடியாது, இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படம்பா, சிறு படம் நான் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. இதில் பங்கு பெற்ற அனைத்து கலைநுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகி அவர்கள் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள்.
கேட்கலையா? நாலு மணி திட்டிட்டேன் மணி என்ன
நன்றி, வணக்கம்.
சொல்லியல கலாச்சாரம் வண்டியா?
கலைத்தாய்க்கு என் முதல் வணக்கம். வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்களை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தனியாக போய் பேசு. பின்னாடி இருக்கிறவங்க யாரோ பேசுகிறாங்க, அதுவும் கேமராமேன் பேசுறது.
நான் இந்த இடத்துக்கு வர்றது காரணமாக இருந்த எனது ஹுண்டாய் மோட்டார் இந்தியா லிமிடெடுக்கும்
அன்னிஜிக்கிட்ட சொல்லு நம்ம.
அதன் நிறுவனரான சங் பாங் கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லிட்டான் கேட்க ஒன்றாங்க.
சைனீஸ் மண்டை கொரியன்
இப்போ இந்த மேடையில் வந்து நான் நிற்கிறதுக்கு காரணமே வந்து என்னோட ரெண்டு மகள்கள் தான். அம்மா
அழுதுறாரா? அழுறாரு.
அப்பா இந்த மேடையில் நின்றுட்டேன், பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். என் பிரைட்டல் அம்மா அவர்களுக்கும் ஜாக்வி அம்மா அவர்களுக்கும் I love யூடா. என் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் என் தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க தான் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்கிறாங்க.
கரெக்டு எமோஷ்னல் ஓகே, பட் ஆனால்
நான் வந்து 25 வருஷமா சினிமாவில் போராடிட்டு இருக்கேன்.
இங்கேயே இது முடிஞ்சிருமே.
எப்படியாவது நடிகர் ஆயிடணும், எப்படியாவது 99லேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னோட கனவுகளை துரத்திக்கிட்டு இருக்கேன்.
பண்ணது இது பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு. ஓகே, வந்துட்டாரு, இது பண்ணிட்டாரு.
ஆனால் எங்கே போனாலும் என்னென்னா பணம் பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு என்னை வந்து சாவடிச்சிட்டாங்க.
ஆனால் இவங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா இது இதுவாகும்ன்ட்டு?
எமோஷ்னலாக பேசினா தான் போடுவாங்கன்றாரு.
ஆனால் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயந்தான், ஆனால் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்போ. ஆனால் ஒரே விஷயம், நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் நான் நின்னேன். வீட்டில் கூட எல்லாம் ஒய்ஃபும் எல்லாமே சொல்லுவாங்க, ஏன் கொடுத்து தான் ட்ரை பண்ணேன்னாங்க. நான் ஏன் பணம் கொடுக்கணும்? பணம் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன், எல்லா காஸ்டியூம்ஸ் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு செலவு பண்ண வேணாம், எல்லா சாப்பாடு செலவும் நான் பார்த்துக்கிறேன், நான் ஃப்ரீயாக நடிச்சு தர்றேன், எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் யாருமே வந்து அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து சரியாக கொடுக்கல. கூப்பிட்டு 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 இந்த காவேரி காலேருந்து நம்ம ஏவிஆர் வரைக்கும் இது நான் சுத்தாத இடமே கிடையாது.
எமோஷ்னல் பைத்தியம், எமோஷ்னல். இந்த படம்லாம் அவன் தான் ஓடல.
இது கம்பெனி நண்பர்கள் யாருக்கும் கூட தெரியாது.
எமோஷ்னலாக போட்டு சொல்லி எல்லாம் ஓடிக்குது.
டெய்லி ஷிஃப்ட் முடிஞ்சு சாயந்தரம் ஆச்சுன்னா கிளம்பிங்க வந்துடுவேன்,
என்ன போடுறதுன்னா எமோஷ்னல்.
ஓ, தண்ணீர்னு தண்ணீர்னு போட்டீங்க.
வந்துட்டு நண்பர்களை பார்ப்பேன். எங்கேயுமே எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல.
தண்ணீர் அசி 1000
ஸோ ஓகே, நானும் சுற்றி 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 பார்த்தேன், அந்த வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை.
ஏய் ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா.
ஒரு சூழ்நிலை மன உளைச்சல்
இது பார்க்கவே இல்லையே.
என்னாச்சுங்க?
பயங்கரமாகி போதும்டா, இது மேலே வந்து நம்மளால் வந்து உடம்பாலையும் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியல,
ஏய் கம்முனு சொல்லாத, கம்பெனி சீக்கிரம் சொல்லாத.
நீங்கள் எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வரணும், கவலைப்படாத என்ன.
மனசாலையும் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் போதும்னு சொல்லிட்டு கம்பெனிலேருந்து விஆர்எஸ்
நான் உன்னை தொடர்ச்சியாக பார்த்துன்னு தான் இருக்கேன் ஒரு 3 மாதமா சொல்லு.
தண்ணீருக்கு தண்ணீர்னு போட்டு.
வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆ சொல்லிட்டியா?
ம்.
நான் அசிங்கம் பார்த்தான்.
வந்துட்டு ஒரு சூழ்நிலை, சரி ஓகே ஊருக்கு கிளம்ப போகலாம், எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து ஊரில் செட்டில் பண்ணிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நண்பர்கள் வராங்க, வந்துட்டு
ஆமாண்டா, அது நம்ம கஸ்டமர், நம்ம பிஆர்ஓ. எங்கடா அது? ஐயோ ரைட்டு.
இதெல்லாம் யாருண்ணா இது?
பழகுறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, நம்ம ஏன் ஒரு சின்ன படம் எடுக்கக்கூடாது அப்படின்னா, சரி எவ்வளோக்கு எடுக்கலாம்,
மிருணாள்னே இது. ஆ, மிருணாள்
ம்
ஒரு 15 லட்சக்குள்ள எடுக்கலாம்.
இது.
அப்போ நான் ஒரு கணக்கு பண்ணுறேன், சரி ஓகே இப்போ இந்த 15 லட்சம் நம்ம ஃபேமிலியை வந்து ஸ்டபுள்
மிராடு எங்கடா அது?
எல்லாத்தையும்
ஐயோ
பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கீங்களா?
தமிழ் ரெடி பண்ணிட்டேன்.
அந்த 15 லட்சத்துக்கான ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ப்ரொடக்ஷனை பற்றி பெருசாக நாலேஜ் இல்லை.
மாற்றி விடணும்டா. நீ தப்பாக வேறு போட்டுக்கிறேன் பார்த்தியா?
ஸ்டார்ட் பண்ணுறேன்,
சும்மா விட்டேன் அஜி.
ம்
ஸ்டார்ட் பண்ணி உள்ளே இறங்கிட்டேன், வெளியே வந்துட்டேன்.
தமிழ் இல்லையாடா அங்கே?
அப்புறம் தான் அதோட வழிகள் தெரிய ஆரம்பிக்குது. 15 லட்சத்துக்குள்ளே படம் பண்ண முடியாது,
டேய் என்னடா பார்த்துனுக்குற நீ? ஆ அவர் என்னன்னு கேளு.
என்னடா அது காலை வச்சுட்டோம்,
அவரா
ஆ,
பின் வாங்க மாட்டேன்,
அவர் என்னன்னு கேளு.
எது?
அது என்னோட சின்ன வயசுல என்னோட பழக்கம்.
நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்டா. என்ன பார்த்துனுக்குற நீ?
சரிங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டி.
அது உங்களுக்குள்ள நீங்கள் அடிச்சுங்க.
இந்த கலைத்தாய் அந்த யாகத்துல வந்து கலைத்தாயோட யாகத்துல எனக்கு எல்லாத்தையுமே போட்டேன்.
சரி பாரு, ஆனால் பிரச்சனை என் மைண்டு வேறு மாதிரி ஆகுதுடா சனியா.
நான் வாழ்க்கையில எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன்.
இந்த கொடுத்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல லைஃப்பில். அப்பயும் என் மகள்கள் வந்து, அப்பா விடுப்பா பார்த்துக்கலாம், அம்மா என்னம்மா நம்ம 15 லட்சம்லாம் வந்து சப்போஸ் நம்மளை ஏற்றுக்கிறாட்டி ஒரு பிரச்சனை இல்லை, 15 லட்சம் படம் போடுறோம், நம்மளை ஹீரோவாக ஏற்றுக்கலான்னு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடுது ஓடலை, ஓகே 15 லட்சம் நம்ம சேஃப் அப்படின்ட்டு.
இது ஒன்று வச்சுருக்கிறேன்.
அப்புறம் ஒன்று ஒன்றா போட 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 மொத்தமாக போட்டு, அம்மா என்னம்மா என்னால் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் சின்ன வயசுலேருந்து.
ஹலோ, புரியல. ஹலோ,
அம்மா என்னம்மா மொத்தமாக போட்டு என்னம்மா நம்மகிட்ட, அப்பா விடுப்பா பார்த்துக்கலாம், கீழே இருந்து தானே மேலே வந்தோம், நீ நில்லுப்பா,
ஆ சொல்லு ப்ரோ. இல்லை இல்லை, இருக்கு இருக்கு.
இந்த மேடையில் ஒரு நாள் நீ பேசுவப்பா, அதை நாங்கள் பார்க்கணும்ப்பா அப்படின்னு.
ஆ இருக்கு இருக்கு, இரு, நான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து கால் அடிக்கிறேன்.
அம்மா திரும்பவும் சொல்கிறேம்மா, I love யூப்பா.
okay. ம்
ஏன்னா எனக்கு சினிமா பின்னணி கிடையாது, அரசியல் பின்னணி கிடையாது, பணம் பலம் கிடையாது. ஒரு கடைக்கோடியில் கூடலூர்னு ஒரு ஊரில் இட்லி சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் தான் அவன். இன்னைக்கு வந்து ஒரு நடிகனா நிற்கிறேன்றது என்னால் நம்பவே முடியல.
எதுடா
விடுங்க, பார்த்துக்கலாம்.
எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து இங்கே நிறைய பேர் கேட்டாங்க என் வீட்டில் கூப்பிடலன்னு. என் மகள்கள் ஒரே வாசனா, நான் தேட்டரில் உன்னை பார்க்கணும், அது வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
நீ தானே தப்பு அந்த சொன்னேன்.
அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா நண்பர்களுக்கும், ஏன்னா வள்ளிகள் நிறைய
நேற்று கவர் வாங்க சொன்னீங்களா? கவர் வாங்க சொன்னீங்க. ம்
எப்போ?
சந்தித்தாலும் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவுனாங்க.
நேற்று
ஆமாம்,
Sivani Senthil sir, tiger Chakravarthy
யார் வாங்கினா?
இதயம் ரொம்ப பாதிக்கப்பட்டு
sir, நிறைய பேர் எல்லாருமே அதுக்கு அதே மாதிரி ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஒர்க்கர்ஸ். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க தான் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பணம் வர்ற சேர்றவங்க சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அடித்தட்டு மக்களை கீழே ஒர்க் பண்ணுறாங்கல்ல டெக்னீஷியன்ஸ், அந்த வழிகளை நான் பார்த்தவனா. ஏன்னா நான் ஒர்க் பண்ணதெல்லாம் ஒரு ஒர்க்கே கிடையாதுங்க. இந்த லைட் மேன்ஸ் தூக்கிட்டு ஓடுறாங்க பார்த்தீங்களா, சான்ஸே கிடையாது. Hats off to all technicians. ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான ரெகக்னேஷன் பார்த்தீங்கன்னா அன்னைக்கான சம்பளம் தான். ஏன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண யாருமே மனசு வர மாட்டேங்குது? ஒரு லாபம் வருது, அந்த லாபத்தில் ஏன் அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு தோண மாட்டேங்குது? இன்றைக்கி நான் என்ன சொன்னால், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற இந்த படத்தை, பட் அது நம்பிக்கையில் தான் சொல்கிறேன், நடக்குமா நடக்கலாம்னு தெரியல, இயற்கையாக தான் பார்த்துக்கிறணும். இந்த படத்தில் இன்னொரு லாபம் வந்தாலும் வருமானு தெரியல, இயற்கை தான் பண்ணணும். வந்தால் இனிமேல் OPRP production எல்லா தயாரிக்கிற எல்லா படத்துலையும் வர்ற லாபத்தில் 50% வந்து இந்த சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் தான் என்னோட பங்கு போய் சேரும். அதை தான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா,
நம்மளும்
கஷ்டப்பட்டு
இந்த சிறிய முதலீட்டு படங்கள் வந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஏன் ஓட மாட்டேங்குது அப்படின்னா, ஓட மாட்டேங்குது அப்படின்னு இல்லை, அது வந்து டிக்கெட்டோட ரேட் இருக்கு இல்லையா.
இன்னும் கொஞ்சம்.
இப்போ தல அஜித் சாரோட படம் வருது ஓகேங்களா, அவர் வந்து அவரை 200 ரூபா கொடுத்து பார்ப்பாங்க. என்ன யார் 200 ரூபா கொடுத்து பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து 200 ரூபா கொடுத்து என்னை பார்க்க மாட்டேன், சின்ன படம் தோல்வி தானே அடையும். அப்போ அந்த இடத்துல வந்து நீ டிக்கெட் விலையை குறைச்சு பாருங்க, அங்கே போகிற கூட்டம் அதே கூட்டம் இங்கே வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நார்மலாக படம் எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் லைஃப்பில், எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கும், வலிகள் இருக்கும். அதை போக்குற ஒரே ஒரு விஷயம் சினிமா மட்டும்தான். சினிமான்ற ஊடகம் மட்டும்தான் எல்லா வலிகளையும் போக்கும். அந்த போக்குறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சினிமா யார் பார்க்குறாங்க அப்படின்னா, அப்பர் மிடில் கிளாஸ் தான் வந்து வீக்லி ஒன்ஸ் படத்தை போகிறாங்க. மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா 200 ரூபா டிக்கெட்டு, 4 பேர் போனால் 800 ரூபா, அதில் உள்ள போனால் ஸ்நாக்ஸ் வந்து எல்லாம் சேர்த்து 2000 ரூபா வந்துடும். அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்போ லோயர் கிளாஸில் இருக்கிறவங்க யாருமே படம் பார்க்குறதே கிடையாது. அப்போ வழிகள் அவங்களுக்கு எப்படி போகும்? போகாதுல்ல. ஸோ முன்னாள் முதல்வர் மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஒரு திட்டம் முன்னாடி போடுறதா கேள்விப்பட்டால் அது கேன்சல் ஆச்சான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த தேட்டரை வந்து அவங்க எடுத்து நடத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல், பட் அது சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை என்னன்னா, இந்த 50 ரூபா டிக்கெட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் பண்ணணுமோ அதை தயவு செய்து பண்ணுங்க. ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பிச்சையாகவே கேட்குறேன், நான் கலை பிச்சையாக கேட்குறேன் நான். ஏன்னா அவ்வளோ ஒரு சிறிய முதலீட்டு படங்கள் வந்து வெளியே வராமல், ஒரு தாயின் கருவறையிலிருந்து வெளியே வர முடியாம துடிக்கிற மாதிரி துடிக்கிறாங்க. அவ்வளோ படங்கள் வெளியே இருக்குது. அவங்களாம் எப்போ வர்றது வெளியே? கரெக்டாக ஒவ்வொரு வாரம் வீக்லி ஒன்ஸ். இப்போ தலை படம் வருது, அப்புறம் ரெட்ரோ வருது, சூர்யா சார் படம் வருது.
கண் கலங்கிய
இது இப்போ இடையில நாங்கள் எப்போதான் வந்து படங்கள் தயாரிக்கிறது?
இயக்குனர் ஹீரோ.
எல்லாருமே வந்து வாய் வார்த்தை சொல்கிறாங்க, அது எங்கேயுமே பழி ஒரு நடக்க மாட்டேங்குதே.
கரெக்டாடா?
எல்லாருமே வந்து வந்து நீங்கள் டிக்கெட் விலையை குறைங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், நீங்கள் நினைச்சா ஒரு படம் பார்க்கணும்னா ஃபாரின்ல போய் தனி ஃப்ளைட்லோட போய் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஏழை எளிய மக்கள் மன உளைச்சல் தீர்க்கிறது எங்க போவாங்க? படம் பார்க்க வழி இல்லையே. மக்களாட்சியை வந்து கொடுக்கணும்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்ல. அதனால் தயவு செஞ்சு இந்த டிக்கெட் விலையை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்க. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. ஏன்னா வந்து இந்த குரல் அங்கே கேட்குமா அப்படின்னு தெரியல. கேட்டு இதற்கு நீங்கள் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பதில் அளித்தால் மட்டுமே இங்கே மக்களாட்சி நடக்குதுன்னு ஒரு அர்த்தம்ன்றது மாதிரி நான் பதிவு போடுறேன் நான்.
ஒருத்தன் கூட கமெண்ட் பண்ணல பாரு.
ஏன்னா அவ்வளவு ஒரு சினிமா துறை வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருக்குது. அது சினிமா துறை மேலும் மேலும் வரணும்.
2000 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க, ஒருத்தன் கூட கமெண்ட் பண்ணல.
கலை மேலும் வளர வேண்டும் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏ.